பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அன்பியாய் வல் முர்சலீன், அம்மா பாத். ஏகேபி நிறுவனத்தின் பணிப்பாளர் இர்ஃபான் சார் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற சகோதரர் தாஹிர் சார் அவர்களே, ஃபைசிலா ஃபைசில் சகோதரர் ஃபைசில் அவர்களே, அதே போன்று மாணவ சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா விரும்புகின்ற ஒரு மஜ்லிஸிலே நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல் குர்ஆன் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், முதலாவது வசனமே நீங்கள் படியுங்கள் என்று இறங்கியிருக்கின்றது. ஒரு கல்வி ஒரு மனிதனுடைய உயிருக்கு சமமானது. அந்த வகையில் கல்விக்கு உதவி செய்கின்றவர்கள் அந்த வாழ்வுக்கு உயிர் உதவி செய்கின்றவர்கள் என்று அருமை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு கல்வி அறிவு இல்லாத போது அவனுடைய வாழ்வு இருண்டதாக மாறிவிடுகின்றது. எனவேதான் எல்லோரும் கல்வி என்று வந்துவிட்டால் எல்லோரும் அந்த மாணவர்கள், அந்த பிள்ளைகள் கல்வி கற்கக்கூடிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று மிக மும்முரமாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்களும் கல்வி கற்க வேண்டும், எங்களுடைய வாழ்வும் ஒளிமயமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கின்ற சகோதரர்கள் இப்படி ஒவ்வொரு வருடமும் மாணவர்களுக்கு உதவி செய்வது உதவி செய்து கொண்டு வருவது வழக்கமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த வருடமும் பல இடங்களில் இப்படி மாணவர்களை தெரிவு செய்து அவர்கள் உதவி செய்து கொண்டு வருகின்றார்கள். எங்களுக்கும் பள்ளிக்குடியிருப்பைச் சேர்ந்த மாணவர்களும் இதில் இந்த உதவியில் பங்கெடுக்க வேண்டும், அவர்களுக்கும் இது போய் சேர வேண்டும் என்ற வகையில், அதுவும் ஓஎல் மாணவர்கள் இந்த முறை அநேகமாக இப்போ ஓஎல் மாணவர்களுக்கு அதிகூடிய செலவு ஏற்படுவதனால் இந்த முறை ஓஎலுக்கு தயாராக இருக்கின்ற மாணவர்களுக்கு இது போய் சேர வேண்டும் என்ற வகையில் தான் இந்த சகோதரர்கள் ஓஎல் மாணவர்களுக்கு நாங்கள் இதை கொடுப்போம் என்று தீர்மானித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இது எல்லா வகையிலும் அல்லாஹு தாலாவுக்கு பொருத்தமான ஒரு நிகழ்வு. மாணவர்கள் படிக்கின்ற மாணவர்கள் உதவி செய்கின்றவர்கள் படிக்கின்றவர்களுக்கு உதவி செய்கின்றார்கள் என்ற வகையில் அல்லாஹு தாலா அவர்களுடைய மீசானிலே உயர்ந்த நிரப்பமான கூலிகளை கொடுத்தருள வேண்டும். இப்படி ஒவ்வொரு முறையும் எல்லா மாணவர்களுக்கும் அவர்களுடைய உதவி வரும் வகையில் அல்லாஹ் அவர்களுடைய பொருளாதாரத்தை விஸ்தீர்ணமாக்க வேண்டும், அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும் என்று மனதார இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நீங்களும் இந்த விடயங்களில் கல்விக்காக அவர்கள் உதவி செய்கின்றார்கள், இதன் மூலம் நல்ல விடயங்களை பெற்றுக்கொண்டு இதனை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி கல்வியில் முன்னேற வேண்டும் என்று நாங்கள் அவர்களுடைய இந்த சதகா, இந்த தர்மம் பிரயோசனமானதாக மாற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு நாங்கள் துஆவும் செய்ய வேண்டும். அதே நேரம் எங்களுடைய கற்றல் செயற்பாடுகளில் நாங்கள் நல்ல முறையில் ஈடுபாடு காட்டவும் வேண்டும்.
இன் தஷ்குரன்னல அசீதன்னக்கும், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் நாங்கள் இதனை மேலும் மேலும் அதிகரித்து தருகின்றோம். எனவே கல்விக்கு அவர்கள் எங்களை ஊக்குவிக்கின்றார்கள் என்ற வகையில் நாங்கள் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற போது, மல்லம் எஷ்குரின்னாச வலம் எஷ்குரில்லா, யார் மனிதர்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்கள் ஆக மாட்டார்கள் என்ற வகையில் நாங்களும் அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வை நாங்கள் இப்போது தொடக்கி வைக்கின்றோம். முதலாவதாக ஆண் மாணவர்களுக்காக எங்களுடைய மூத்த சகோதரர் தாஹிர் அவர்கள் வழங்கி வைப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். தேவை தேவையான ஒன்று ரெண்டு எடுங்க, பிரச்சனை இல்லை.